கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 73 அதனுடைய 23வது வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய வலது கையை அவர் பிடித்து நம்மை தாங்குகிறவர். வேதத்தில் வாசிக்கும் பொழுது நீதியின் வலதுகரத்தினால உன்னை தாங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். தாவீது கூட சொல்லுகிறான், நான் பயங்கரமான குழியில கிடந்த போது கர்த்தர் என்னை தூக்கி கன்மலையின் மேல நிறுத்தினார் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மை இக்கட்டான நேரத்திலும் எல்லா விதமான சூழ்நிலை நம்மளை கரம் பிடித்து நடத்துகிற ஒரு ஆண்டவர். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நம்முடைய கரத்தை விடுகிறவர் அல்ல. ஆமாம், இந்த உலகத்துல நம்மை கரம் பிடித்த நிறைய பேர் நம்மை விட்டு விலகி போயிருக்கலாம். ஆனால் நம்ம கரம் பிடித்த நம்முடைய பரலோகத்தின் ஆண்டவர் எப்போதும் நம்மோடு இருந்து நம்மை கடைசி மட்டும் நம்மை கரம் பிடித்து அவர் தாங்கி நடத்துகிற ஆண்டவராயிருக்க. கர்த்தருடைய கரம் நம்மை தாங்கி பிடிக்கும்போது நாம் நிச்சயமாய் விழுந்து போக மாட்டோம், நிச்சயமாய் இடறி போக மாட்டோம். அவர் நம்மை செம்மையான பாதையில நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளிலும் நீர் எங்கள் கரத்தை பிடித்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. எங்கள் கரத்தை நீங்கள் விடக்கூடாதப்பா. உம்முடைய கரத்தை எங்கள் கரத்தோடு இறுக பிடித்து ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எங்களை நடத்தும். இந்த நாளுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து போக்கிலும் வரத்திலும் எல்லா இடத்திலும் கர்த்தர் கூட இருந்து எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.